இயற்கணிதம் சாப்டர்ல இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ்க்கு ஷார்ட்கட் தான் பார்க்க போறோம்.
A few moments later.
First பாருங்க, மீ போமா மீ போ வா இடையேயான தொடர்பு. இப்ப இங்க பாருங்க, மீ போ மா மீ போ வா, இதுல இந்த பாருங்க போ போ அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், மீ பெரு பொது மடங்கு, மீ பெரு பொது வகுத்தின்னு சொல்லுவோம். இது வந்து பொது பொதுன்னு சொல்லுவோம், ரைட். பட் அதை வந்து நீங்க போ அப்படின்னு பார்க்காம அதை நீங்க பே அப்படின்னு பாருங்க. பே அப்படிங்கும்போது பெருக்கல். சோ பெருக்கல்னா இது ரெண்டையும் இப்படி பெருக்கிக்கோங்க, ஓகேவா? அப்ப மீ போமாவையும் மீ போவாவையும் பெருக்குனா சோ என்ன வரணும், அதுக்கு இடையேயான தொடர்பு என்ன வேணும்னா, சோ நம்ம சோ ரெண்டு பல்லுறுப்பு கோவை, அதாவது எஃப் ஜி ரெண்டையுமே நம்ம வந்து பெருக்கிறதுக்கு சமம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எஃப் ஆஃப் எக்ஸையும் ஜி ஆஃப் எக்ஸையும் பெருக்கிறதுக்கு சமம். சோ அதான் இங்க போட்டிருக்கேன், மீ போமாவையும் மீ போவாவையும் பெருக்குனா நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸுக்கும் ஜி ஆஃப் எக்ஸையும் பெருக்கிறதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு போடுங்க. இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம்னு கேட்டிருக்காங்க. சோ இருபடி அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும், that is படியில ரெண்டு இருக்கணும். That is அப்ப எக்ஸ் ஸ்கொயர், அதுக்கடுத்து என்ன ஆகும், சோ எக்ஸா குறையும். அப்புறம் சமன்பாடு இருக்கு, ரைட். சமன்பாடுனா சமன் அப்படின்னு போடணும், ரைட். அது இருந்தாதான் சமன்பாடுனே சொல்லுவோம். அது சமம் ஜீரோன்னு போட்டிருக்காங்க. போட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்னா, இந்த சமன்பாட்டுல இருக்கக்கூடிய சம அப்படிங்கிறத இங்கிலீஷ்ல சம்முன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்னா என்னன்னு சொல்லுவோம், that is கூடுதல் தானே. சப்ப சம் ஆஃப் டூ நம்பர்ஸ்னா ரெண்டையும் கூட்டி தானே சொல்லுவோம். அப்போ என்ன கூடுதல், that is மூலங்களின் கூடுதல் அப்படின்னு போட்டு இந்த எக்ஸுக்கு பக்கத்துல போட்டுக்கோங்க. அடுத்தது இப்ப பொது வடிவம். அப்ப பொது அப்படிங்கும்போது போ அப்படிங்கிறத பெருக்கல், பெரு அப்படின்னு பொதுவா பெரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பெருனா பெருக்கல். சோ அப்ப மூலங்களின் பெருக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இப்போ கழிச்சு கூட்டிக்கோங்க. சோ இங்க கழிக்கணும், இங்க கூட்டணும், அதுதான் நான் இங்க போட்டிருக்கேன். That is X square போட்டாச்சு, மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்டு எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கல் சமம் ஜீரோ அப்படின்னு போட்டுருங்க. இப்ப இதுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்கு, that is மூலங்களின் கூடுதல் மூலங்களின் பெருக்கல் அப்படிங்கறனால இப்ப மூலங்கள் மூலங்கள் அப்படிங்கிறது வரதுனால சோ அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இப்ப நான் மூலங்கள் அப்படிங்கறதுல இருந்து நான் என்ன எடுத்துக்கிறேன்னா இந்த மூளை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. மூளை அப்படின்னா சோ நம்ம தலையில இருக்கக்கூடிய மூளையை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூளை வந்து சோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். அப்ப வந்து ஆல்பா சூட்கேஸ்குள்ள ரொம்ப பத்திரமா பூட்டி வச்சுக்கணும் அப்படிங்கும்போது பீட்டா அப்படி பூட்டி அப்படிங்கிறதுக்கு பதிலா பீட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஆல்பா சூட்கேஸ்குள்ள ரொம்ப பத்திரமா பூட்டி, பூட்டிங்கிறத மட்டும் பீட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஆல்பா அப்படிங்கும்போது ஆல்பா வந்துரும், பீட்டா அப்படிங்கும்போது பீட்டாங்கிறது ஞாபகம் இருக்கணும். ஓகே ரைட். இப்ப நம்ம என்ன பண்ணணும், சோ இதே தான் இங்க எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மைனஸ், இப்ப இந்த மூலங்களினுடைய கூடுதல் தானே, அப்ப ஆல்பாவையும் பீட்டாவையும் என்ன பண்ணிக்கணும், நம்ம கூட்டிக்கணும். அப்ப so alpha plus beta into X இருக்கு, அப்ப அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்தது என்ன இருக்கு, பிளஸ் இருக்கா, சோ பிளஸ் போட்டுக்கோங்க. இப்ப மூலங்களின் பெருக்கல், பெருக்கல்னா என்னது, ஆல்பாவையும் பீட்டாவையும் பெருக்கிக்கணும், அவ்வளவுதானே. சோ ஆல்பா பீட்டா சமம் ஜீரோ. சோ இது ஜஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மூளை ஆல்பா பீட்டா அப்படிங்கறத நான் போடுறேன்.
இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் காண உதவும் சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரைட், இப்ப பாருங்க, அதை பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூலங்களின் தன்மை காண அப்படிங்கறத பாத்துட்டீங்கன்னா இதை போடுறது ரொம்ப எளிமையா இருக்கும். ரைட், இப்ப பாத்தீங்கன்னா சோ மூலங்களின் தன்மை, ஃபர்ஸ்ட் தன்மை. இந்த மூளையை நம்ம எப்படி வச்சுக்கணும்? நல்லா அப்படியே நம்ம ஒரு குழு குழு குழுன்னு ஏசில இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். சோ அப்ப நம்ம அதை எப்படி எழுதுறோம் அப்படின்னா, சோ நம்ம ஒரு பிக் பங்களால பிக் பங்களால சோ நம்ம நாலு ஏசியை போட்டு நல்லா குழு குழு குழுன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த பி இன்டு பி பி ஸ்கொயர்டா மாறிடும். அப்ப இது எப்படி எழுதலாம்னா B square minus four A C அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த பிக் பங்களா அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு முக்கோண ஷேப்ல நம்ம கட்டுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். அப்ப இப்ப என்னன்னு எழுதணும்? That is del அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லணும். டெல் is equal to இப்ப பி இன்டு பி என்னன்ட்டு போடணும், that is B ஸ்கொயர்னு போட சொல்லியிருந்தேன். ஸோ அப்ப நீங்க பி ஸ்கொயர்னு போட்டுக்கோங்க. பி ஸ்கொயர் மைனஸ் நாலு ஏசி அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. இது ஒண்ணு தெரிஞ்சாலே நம்ம இதுக்கு முன்னாடி இந்த சூத்திரம், அதாவது ஃபார்முலா நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். என்ன ஃபார்முலா வேணும்? அப்ப இருபடி சமன்பாட்டின் மூலங்கள், அதாவது மூளையை காண உதவும் சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா அப்படின்ட்டாங்கன்னா, சோ ரெண்டு ஆளுங்க என்ன பண்றாங்க, that is root போட்டு, சோ மேல ரூட் போட்டுக்கோங்க. ரூட் போட்டு அந்த பங்களாக்குள்ள, சோ அப்ப பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசில இருக்கக்கூடிய அந்த மூளைய போய் தேடுறாங்களாம். சோ அப்ப டிவிஷன் இங்க போட்டுக்கோங்க. சோ இங்க முன்னாடி என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, கிடைச்சாலும் கிடைக்கலாம், கிடைக்கலனாலும் இல்லை. அப்ப வந்து அது பிளஸ் ஆர் மைனஸ் முன்னாடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சோ இது எல்லாமே பங்களாக்குள்ள சேர்றதுனால சோ மைனஸ் பி, அதாவது பங்களா மைனஸ் பங்களா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. That is equal to இது எக்ஸ், எக்ஸ கண்டுபிடிக்கிறதுக்கு தான். ரைட். சோ அப்ப இதுதான் வந்து என்னது இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் காண உதவும் சூத்திரம். என்னன்னா இப்ப இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் காண உதவும் சூத்திரத்துக்கு என்ன formula? S x equal to minus b plus or minus root of b square minus four A C divide by two A. இதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. இப்ப இந்த மூலங்களின் தன்மை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா டெல். டெல்னா இது ஒரு பங்களா அப்படின்னு முக்கோண ஷேப்ல இருக்கக்கூடிய பங்களா இல்லையா? சோ இப்ப இந்த பாருங்க, இந்த பங்களாவானது இந்த ஜீரோவை விட பெருசா இருக்கு. அப்ப இங்க பாருங்க கிரேட்டர் தானா இருக்கு, அதாவது ஜீரோவை காட்டிலும் இந்த பங்களா வந்து பெருசு அப்படிங்கறத இந்த சிம்பிள் சொல்லுது இல்லையா? அப்போ அப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்றோம், that is இந்த மூலங்கள் இருக்கு இல்லையா, that is இந்த பங்களால இருக்கக்கூடிய இந்த மூளை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உண்மையானதுதான் மற்றும் சமம் இல்லை அப்படின்னு போட்டுருங்க. இதே வந்து இந்த டெல் ஆனது ஜீரோக்கு சமமா இருந்துச்சுன்னா அந்த மூளை உண்மைதான், அது சமமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிடுங்க. அதே வந்து இந்த பங்களாவோட ஜீரோ பெருசுனா இதை நம்புற மாதிரியா இருக்கு, இல்ல இல்ல, அப்படி இருந்துச்சுன்னா அதை மூலங்கள் மெய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. சோ இப்ப டெல் ஆனது கிரேட்டர் தன் ஜீரோவா இருந்துச்சுன்னா நம்ம என்ன எழுதணும், that is மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லைன்னு எழுதணும். இப்ப டெல் சமம் ஜீரோனா என்ன எழுதணும், that is மூலங்கள் மெய் மற்றும் சமம்னு எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, டெல் வந்து less than zero, less than zero அப்படின்னா that is பங்களா வந்து ஜீரோவை விட சின்னதா ஆகிறதுக்கு சான்சஸ் இல்ல. அதனால நம்ம என்ன பண்ணணும், that is பங்களாங்கிறது ஒரு பெரிய வீடு தானே, சோ அது ஜீரோவை விட கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், சோ மூலங்களே இல்ல அந்த இடத்துல அப்படின்னு எழுதணும். அப்ப டெல் லெஸ் தென் ஜீரோ அப்படின்னு சொன்னா நம்ம மூலங்கள் இல்லை, அதாவது பர்டிகுலரா சொல்லணும்னா மெய் மூலங்கள் இல்லை. சோ அது உண்மை இல்லை இல்லையா, அதனால மெய் மூலங்கள் இல்லைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. மூலங்களுக்கும் கெழுக்களுக்கும் இடையேயான தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின்ல பாருங்க. இங்க மூளைன்னா நமக்கு தெரியும் என்னது, ஆல்பா பீட்டான்னு தெரியும். அது கெழு அப்படிங்கறத கொழு கொழு கொழுன்னு இருக்கு, அந்த மூளை வந்து கொழு கொழுன்னு இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்ப நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சோ பக்கா மூளை இருக்கு. அப்ப பக்காவா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? That is மூளை ரொம்ப கொழு கொழுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப பக்கா பக்கா அப்படிங்கும்போது பா பா அப்படிங்கிறது பி ஏ ப பக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கானா சி ஏ ப கா அந்த ரிலேஷன்ஷிப்ல வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ப அப்படிங்கும்போது மைனஸ் பி பை ஏ, கா அப்படிங்கும்போது சி பை ஏ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஃபன்னியா தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம நம்ம ரொம்ப யோசிக்க தேவையில்லை. That is மூலங்கள் கொழு கொழுன்னு இருக்குது அப்படின்னாலே பக்காவா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்குவோம். இந்த மூலம் அப்படின்னாலே மூளை அப்படிங்கிறது என்னது? ஆல்பா சூட்கேஸ்ல பூட்டை போட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறது ஆல்பா பீட்டா அப்படின்னு சொல்லி ஞாபகம் ஞாபகம் வச்சிருந்தோம். ஓகே, இப்ப அது கொழு கொழுன்னு இருக்குது அப்படின்னா சோ நம்ம என்னது அந்த ஆல்பா பீட்டாவை சோ ஒண்ணு கூட்டிக்கணும், இன்னொன்னு வந்து பெருக்கிக்கணும். ஆல்பா பீட்டா அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கிக்கணும். சோ இதுதான் வந்து பக்கா. That is இதுக்கு வந்து மைனஸ் பி பை ஏ, அடுத்தது இந்த பெருக்கினதுக்கு வந்து சி பை ஏ அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அது இங்க எழுதிக்கலாம். இப்ப மூலங்களுக்கும் கெழுக்களுக்கு இடையேயான தொடர்புல ஃபர்ஸ்ட் என்ன எழுத போறோம்? ஆல்பா பீட்டா ரெண்டையும் நம்ம கூட்டுனா that is பா, that is minus பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே ஆல்பா பீட்டாவை பெருக்குனா சோ கா, சோ பக்கா, சோ பக்கா அப்படிங்கறத இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அடுத்தது ஒரு அஞ்சு ஃபார்முலாஸ் பார்க்க போறோம். என்ன பாருங்க, that is alpha square plus beta square, அடுத்து alpha minus beta the whole square, அடுத்தது alpha cube plus beta cube, அப்புறம் alpha cube minus beta cube, அப்புறம் alpha power four plus beta power ஃபோர்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஃபார்முலாஸ் பாத்திரலாம். ரைட், இதுல எல்லாத்துலயுமே நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது அதனுடைய பவர்ஸ் தான். இப்ப பவர் பாருங்க, இங்க ரெண்டு இருக்கு. சரி, அப்படி ரெண்டு இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சோ ரெண்டு டைம் என்ட்ரிஸ் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு டைம் என்ன பண்ணணும்னா ஆல்பா பீட்டா ஒரு டைம் கூட்டிக்கோங்க, ஒரு டைம் பெருக்கிக்கோங்க. அப்ப என்னென்னலாம் வரும்? That is alpha plus பீட்டான்னு ஒரு டைம் வரணும், அடுத்தது ஆல்பா பீட்டான்னு ஒரு டைம் வரணும், அவ்வளவுதான். இப்ப இங்கேயும் பாருங்க, சோ பவர்ல ரெண்டு தான் இருக்கு. அப்ப என்ன வரணும்? சோ ஆல்பா பிளஸ் பீட்டா, அடுத்தது ஆல்பா பீட்டா. ரைட், இப்ப இங்க பாருங்க, சோ பவர்ல மூணு இருக்கு. மூணு இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்? That is alpha plus beta, மறுபடியும் ஆல்பா பிளஸ் பீட்டாக்கு இடையில நீங்க ஆல்பா பீட்டா அப்படின்னு பெருக்கிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கேயும் பவர்ல மூணு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சோ ஆல்பா இங்க வந்து மைனஸ் பீட்டான்னு போடணும். ஏன்னா இங்க மைனஸ் இருக்குல்லவா, இங்கேயும் தான் மைனஸ் இருக்கு. ஆனா இங்க வந்து நம்ம வந்து பிளஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது இரட்டைப்படை இருக்கறனால நம்ம பிளஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். இங்க ஒற்றைப்படை இருக்கனால நம்ம இதை மைனஸ் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மைனஸ் பீட்டா, சோ அதே போல ஆல்பா மைனஸ் பீட்டா, அடுத்து நடுவுல பாத்தீங்கன்னா ஆல்பா பீட்டா. ரைட், அதன் பின்ன என்ன பண்றீங்க, இங்க alpha power four beta power ஃபோர்னு இருக்கு. அப்ப இது இரட்டைப்படை, இரட்டைப்படை அப்படிங்கும் போதும் அதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். சோ அதே ரெண்டு டேர்ம் வர மாதிரி சோ ஆல்பா பிளஸ் பீட்டா போட்டுக்கோங்க, அடுத்து ஆல்பா பீட்டா போட்டுக்கோங்க. அப்ப எது எதுக்கெல்லாம் நம்ம ரெண்டு டேர்ம் யூஸ் பண்ணிருக்கோம்? இங்க இரட்டைப்படை, இரட்டைப்படை, அப்ப நாலுங்கிறது இரட்டைப்படை, இதுக்கெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு டைம் என்ட்ரி பண்ணிருப்போம். அதே வந்து கியூப் அப்படின்றதுனால அதாவது மூணு இருந்துச்சுன்னா சோ இதுக்கும் இதுக்கும் பாத்தீங்கன்னா மூணு மூணு டைம் நம்ம போட்டிருப்போம். ஆனா இதுவும் இரட்டைப்படை தான். ஆனா என்னன்னா பவர்ல ஃபோர் இருக்கு. பவர்ல ஃபோர் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? That is இங்க ஸ்கொயரு, இங்க ஸ்கொயரு, அடுத்தது இது எல்லாத்துக்கும் சேர்த்து இங்க ஸ்கொயரு அப்படின்னு போட்டுருங்க.
ஆல்பா பீட்டாக்கு சேர்த்து இது ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. போட்ட பின்னாடி இப்ப நம்ம வந்து இந்த போடக்கூடிய அந்த டூ அப்படிங்கிறது, அதாவது இப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு தானே இருக்கு. சோ ரெண்டு ரெண்டு டைம் போடணும், அவ்வளவுதானே. அப்ப இங்க பாருங்க, இங்க ஒரு டைம் போட்டாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா மைனஸ் பண்ணி அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க ஒரு ரெண்டு போட்டாச்சு. சோ ஒண்ணு வந்து தலைமையில வைங்க, ஒண்ணு வந்து இங்க கீழேயே வச்சிருங்க. அடுத்தது இங்க ஸ்கொயர் இருக்கா, அப்ப இங்க ஒரு டைம் போட்டுக்கோங்க. அடுத்தது இங்க சோ மைனஸ் இருக்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு சோ மைனஸ் நாலுன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது இங்க பாருங்க, சோ கியூப் இருக்குதா, கியூப் இருக்குதுன்னா சோ இங்க சோ ஒரு டைம் கூட்டியாச்சு, இன்னொரு டைமும் கூட்டியாச்சு. அப்போ ஒரு டைம் நம்ம கழிக்கணும். கழிச்சுட்டு அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா சோ இந்த இடத்துல சோ அதனுடைய பவர்ல என்ன இருக்குதோ அந்த கான்செப்டுக்கு வரணும். இது இங்க பாருங்க, ஒரு டைம் ரெண்டு, இங்க இன்னொரு டைம் ரெண்டு இருக்குதா. அப்ப அந்த ரெண்டை எங்க போடணும் அப்படின்னா ஒரு டைம் இங்க தலைமையில வச்சிருங்க, அதாவது பவர்ல வச்சிருங்க. இன்னொரு டைம் வந்து இப்படி சாதாரணமா கீழேயே போட்டுருங்க. சோ இங்கேயும் அதேதான். சோ மேல ஒரு டைம் போட்டுருங்க, ரைட்டு. பட் இங்க மட்டும் நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். That is இங்க மைனஸ்ல இங்க ரெண்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல என்னன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து ஹோலுக்கும் சேர்த்து ரெண்டு இருக்கு. அப்ப இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, சோ ரெண்டு, மொத்தம் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நாலு அப்படின்னு நீங்க போட்டுருங்க. சோ இது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் மாத்தி நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும், ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க சோ இது ஒரு டைம் மூணு இருக்கு, இது ஒரு டைம் மூணு இருக்கு. அப்ப இதனுடைய அடுக்குல ஒரு டைம் மூணு, அப்புறம் இங்க சாதாரணமா இங்க ஒரு மூணு, அவ்வளவுதான். இப்ப இங்க என்ன இருக்கு, that is இங்க ஒரு மூணு இருக்கா, அடுத்தது இங்க ஒரு மூணு இருக்கா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், சோ இதனுடைய அடுக்குல ஒரு மூணு, அடுத்தது இதுல சாதாரணமா ஒரு மூணு, ரைட். இப்ப இங்க நாலு இருக்கு, பவர்ல நாலு இருக்கு. ஆல்ரெடி நம்ம இங்க டூ டூன்னு மேல போட்டாச்சு. சோ இங்க ஆல்பா பீட்டா the whole ஸ்கொயர்னு போட்டாச்சு. அப்ப என்ன பண்ணணும், சோ இதனுடைய சோ அடுக்குல ஒரு டைம் ரெண்டு, அப்புறம் இந்த சாதாரண டைம்ல இங்க ஒரு ரெண்டு, இவ்வளவுதாங்க. இப்ப நீங்களே ட்ரை பண்ணுங்க. That is இதனோட பவர் என்னது ரெண்டு. அப்ப நம்மளுக்கு ரெண்டு டைம் வரணும் இல்லையா. அப்ப ஆல்பா பிளஸ் பீட்டா, சோ அப்ப கொஞ்சம் தள்ளி ஆல்பா பீட்டா. அடுத்து என்ன பண்ணணும், இங்கேயும் பவர்ல என்ன இருக்கு ரெண்டு, அப்ப ஆல்பா பிளஸ் பீட்டா, அடுத்தது ஆல்பா பீட்டா. இங்க மைனஸ்ல இருக்கு, அதனால நான் இந்த இடத்துல ஆல்பா மைனஸ் பீட்டால போடுவேன் அப்படின்னு போட்டுறாதீங்க. ஏன்னா இது வந்து நான் சொன்னது போல என்னது ரெட்டைப்படை, ரெட்டைப்படை இருந்தா நம்ம என்னதான் போடணும், சோ ஆல்பா பிளஸ் பீட்டா தான் போடணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இதே வந்து ஒற்றைப்படையா அடுக்கு இருக்கும்போது மட்டும் நீங்க பிளஸ் இருக்கா இல்ல மைனஸ் இருக்காங்கிறத கன்சிடர் பண்ணிக்கோங்க, ரைட். இப்போ இங்க பாருங்க, இதனுடைய அடுக்கு என்ன இருக்கு, மூணு இருக்கா. மூணு இருந்தா நம்ம என்ன பண்ணோம், that is alpha plus beta, அடுத்தது ஆல்பா பீட்டா, அடுத்தது alpha plus beta. Okay, next இப்போ இங்கேயும் அடுக்குல என்ன இருக்கு, மூணு இருக்கு. அப்ப என்ன போடுவீங்க, சோ ஆல்பா மைனஸ் பீட்டா இருக்கு. ஏன்னா இது வந்து ஒற்றைப்படையாவும் இருக்கு, அடுத்து மைனஸ் இருக்கு. இங்க ஆனா ரெட்டைப்படையா இருந்துச்சு, சோ மைனஸ் இருந்துச்சு, அதனால நம்ம பிளஸ்ன்னு போட்டுக்கிட்டோம். இங்க வந்து ஒற்றைப்படையில மைனஸ்ங்கிறதுனால ஆல்பா மைனஸ் பீட்டா, அடுத்தது ஆல்பா பீட்டா, அடுத்தது ஆல்பா மைனஸ் பீட்டா, ரைட். இங்க பாருங்க, சோ ஆல்பா பவர் ஃபோர், அப்ப நாலு அப்படின்னு இருக்கு, நாலுன்னு இருக்கு. நாலுன்னு இருந்தா என்னன்னு நான் சொன்னேன், that is alpha plus beta, ஆல்பா பீட்டான்னு போட்டுட்டு என்ன பண்ணணும்? ஸோ இதனுடைய அடுக்குல ஸ்கொயர் ஸ்கொயர், அப்புறம் இதுக்கு ஹோல் ஸ்கொயர் இப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் அதனுடைய அடுக்கை வச்சு நம்ம இந்த மாதிரி போட்டுறணும். ஸோ செகண்ட் நம்ம என்ன பார்க்கணும்? ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த அடுக்கத்தான் மறுபடியும் பார்க்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுன்னு இருக்கா? ஸோ ரெண்டு என்ன பண்ணுவோம்? ஸோ ரெண்டு டைம் வரும். ஸோ எப்படி போடுவோம்? That is இங்க the whole ஸ்கொயர்ல ரெண்டு, அடுத்தது இங்க பக்கத்துலயே ரெண்டு. நெக்ஸ்ட் இங்க ரெண்டு தான் இருக்கு, பட் என்னன்னா மைனஸ்ல இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்குல்லவா? ஸோ அப்ப அந்த மைனஸ்ல இருந்தா மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னா, சோ இங்க அடுக்குல ரெண்டு போட்டுக்கோங்க, பட் இங்க போடும்போதும் சோ நாலுன்னு மாத்திக்கோங்க. ரைட், இங்க என்ன இருக்கு பாருங்க, that is மூணு இருக்கா? அப்போ இதனுடைய அடுக்குல இங்க மூணு போட்டுக்கோங்க, அண்ட் இங்க கீழே மூணு போட்டுக்கோங்க. அடுத்தது இங்க என்ன இருக்கு? அதே மூணு தான் இருக்கு. அப்ப இங்க அடுக்குல மூணு போட்டுக்கோங்க, அடுத்தது இங்க மூணு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த நாலுங்கிறது நம்ம சோ ரெண்டு ஸ்கொயர்டு அப்படின்னு தானே ஞாபகம் வச்சுக்கணும். அதனால நம்ம என்ன பண்றோம்? சோ இந்த ஸ்கொயர் இதுக்கு ரெண்டு போட்டுக்கோங்க, அடுத்தது இங்க கீழே ரெண்டு போட்டுக்கோங்க. ஓகே ரைட், இப்ப நம்பர்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் வேலை நம்ம எத்தனை டேர்ம்ஸ் எழுதுறது, அதாவது எத்தனை, ஸோ இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், ஸோ டேர்ம்ஸ் எழுதுறது. ரெண்டாவது ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஸோ மேல கீழே நம்பர்ஸ் கொடுக்கறது. ஸோ அதையும் கொடுத்தாச்சு. இப்ப அடுத்த வேலை நமக்கு சிம்பிள் போடுறது. சிம்பிள்ல பாருங்க, ஸோ இங்க என்ன அதே ரெண்டு அப்படிங்கிற இதுதான். ரெண்டுல பாத்தீங்கன்னா சோ கூட்டல் கழித்தல். ஓகேவா? கூட்டல் இருக்கணும், கழித்தல் இருக்கணும். சோ பெருக்கலை பத்தி ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். சோ கூட்டல் கழித்தல் இருக்கணும், அவ்வளவுதான். சோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கூட்டல் இருக்கா? அப்ப இங்க நடுவுல என்ன வரணும்? கழித்தல் தான் வரணும். ரைட், இப்ப இங்க பாருங்க, சோ இங்கேயும் ரெண்டு அப்படிங்கிற அடுக்கு தான் இருக்கு. அப்ப இங்கேயும் என்ன பண்ணணும்? சோ கூட்டல் ஒண்ணு கழித்தல் ஒண்ணு வரணும் இல்லையா? அப்ப இங்க கூட்டல் இருக்கு ஆல்ரெடி, அப்ப இங்க என்ன ஆகணும்? கழித்தல் வரணும். அடுத்தது இங்க பாருங்க, சோ மூணுன்னு இருக்கா? சோ அப்ப மூணுன்னு இருந்தா மூணு சிம்பிள் வரணும். ஓகே, மூணு சிம்பிள்ல இப்ப ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, சோ கூட்டல் இங்க இருக்கு, கூட்டல் இங்க இருக்கு. அப்ப ரெண்டு கூட்டல் வந்துருச்சு ஆல்ரெடி. சோ கூட்டல் கூட்டல் வந்துருச்சு. அப்ப மிச்சம் ஒண்ணு என்ன இருக்கும்? கழித்தல் தான் இருக்கும். அப்ப இங்க நடுவுல கழித்தல் போட்டுக்கோங்க. அடுத்தது இங்க பாருங்க, சோ இங்கேயும் மூணு சிம்பிள் வரணும். ஓகே, மூணு சிம்பிள்ல இங்க ஒரு கழித்தல், இங்க ஒரு கழித்தல் இருக்கு. அப்ப நடுவுல என்ன வரணும்? மிச்சம் ஒண்ணு கூட்டல் தான் வரணும். That is இந்த மூணு வந்து என்னென்ன, ஒண்ணு மைனஸ் இன்னொன்னு மைனஸ், அப்ப இன்னொன்னு என்னது? பிளஸ். ஓகே, இப்ப இங்க என்னது? சோ ரெண்டு தான். சோ அடுக்குல வந்து ரெண்டு தான் இருக்குது. சோ ரெண்டு அடுக்கு ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ரெண்டு அப்படின்னா என்னன்னு வரணும்? சோ ஆல்ரெடி ஒரு கூட்டல் இருக்கு, அப்ப மிச்சம் என்ன வரணும்? மைனஸ் தான் வரணும். அப்ப இது ரெண்டா பிரியும் போது சோ பிளஸ் மைனஸ். சோ கொஞ்சம் கடினம் தான் இருந்தாலும் நீங்க இதை ஒரு டைம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இல்ல உங்களுக்கு எந்த மாதிரியான நிமோனிக்ஸ் தெரியுமோ அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான ஷார்ட்கட் தெரியுமோ அதை நீங்க கமெண்ட்ல கூட நீங்க சொல்லுங்க. ரைட், ஓகே, இப்ப ஃபார்முலா எழுதுங்க. That is alpha square beta ஸ்கொயருக்கு என்ன formula? That is alpha plus beta the whole square minus two alpha beta. அடுத்தது alpha minus beta the whole ஸ்கொயருக்கு என்ன formula? Alpha plus beta the whole square minus four alpha beta. அடுத்தது alpha cube plus beta கியூப்க்கு என்ன formula? That is alpha plus beta the whole cube Minus three alpha beta into alpha plus beta. அடுத்தது alpha cube minus beta cube என்ன formula? That is alpha minus beta the whole cube plus three alpha beta into alpha minus beta. அடுத்தது alpha power four plus beta power ஃபோருக்கு என்ன formula? That is alpha square plus beta square the whole square minus two into alpha beta the whole square. So இதையும் இதையும் பாருங்களேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரே போல வரும். அந்த ஸ்கொயர் மட்டும் உள்ளுக்குள்ள மாத்தி நம்ம போட்டுக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி ஒரே போல தான் வரும் பாருங்க. So alpha square plus beta ஸ்கொயருக்கும் alpha square plus beta power ஃபோருக்கும் ஒரே போல தான். அதே போல இது ரெண்டுக்கும் பாருங்க, ஒரே போல தான் ஃபார்முலா வரும். இந்த ஆல்ஃபா பிளஸ் பீட்டா இருந்தா ஆல்ஃபா பிளஸ் பீட்டா போட்டுக்கோங்க, மைனஸ் இருந்தா மைனஸ் போட்டுக்கோங்க. மத்தபடி இருக்கிறது எல்லாமே அதே போலதான் இருக்கும். ரைட். இப்போ இதுக்கு மட்டும் நீங்க மைனஸ் டூன்னு இருந்துச்சுன்னா ஸோ மைனஸ் நாலுங்கிறத ஞாபகம் வச்சு போட்டுக்கோங்க. That's all, அவ்வளவுதான்.